இப்போ பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னா மூணு வீடியோ நான் போட்டிருக்கிறேன். இது வந்து வெள்ளிக்கிழமை நடந்த வீடியோ தாங்க. இந்த வெள்ளிக்கிழமை நடந்த வீடியோ பார்த்தீங்கன்னா முக்கியமான வீடியோஸ் தான். நீங்கள் பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு முன்னாடி நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோ போகலாம். சேலம் மாளிகைப்பாறை கருப்பசாமி கோவில் அருள்வாக்கு.
உன்னுடைய குடும்பத்தை பார்த்தேன், உன்னுடைய மக்களை பார்த்தேன், உன்னுடைய தொழிலை அறிஞ்சேன். இருந்தாலும் கருப்பசாமி உத்தரவிட்டு இன்னைக்கு புத்திர பாக்கியம்னு பார்த்தாலும் தள்ளி தள்ளி போயிட்டு இருக்குது. என்னதையா கையா கட்டுற?
கை கட்டாதீங்கம்மா.
ம் தள்ளி தள்ளி போயிட்டு இருக்குது.
ஆமாவா இல்லையான்னு சொல்லுங்க.
அதே மாதிரி கருப்பசாமி இன்னைக்கு ஒரு ஒன்னே முக்கால் மாதம் இருந்து கிளஞ்சிருக்கணுமே. அதே மாதிரி கருப்பசாமி உத்தரவிட்டு இன்னைக்கு உனக்கு இருந்து அப்பாசன் ஆயிருக்குது, தெரியுமா தெரியாதா?
ஆ, நாங்கள் பார்த்துக்கலாம்.
இன்னும் குழந்தை பாக்கியமே இல்லையா?
நாங்கள் உட்காந்து
அதே மாதிரி கருப்பசாமி உத்தரவிட்டு உனக்கு நான் புத்திர பாக்கியத்தை வழிவகுத்து கொடுத்துறேன், எந்த ஒரு பாதிப்பு இல்லாத வழிவகுத்து கொடுத்துறேன். இருந்தாலும் கருப்பசாமி உத்தரவிட்டு எனக்கு என்ன பண்ணுவேன்?
என்ன வேணும் சொல்லு சார்.
என்னப்பா எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க.
கேட்குறாரு.
சொல்லுமா கொஞ்சம் சொல்லுமா.
கெடா வெட்ட வேண்டுதல் ஏதோ ஒன்று சொல்லுங்கம்மா.
ஆ
என்ன வேணும்னு சொன்னா செஞ்சிடறேன்.
இது சின்ன புள்ளப்பா, இதுக்கு ஒன்றும் விவரம் தெரியல.
அது சக்தி ஏம்மா, நீங்க சொல்லுங்கம்மா.
தாயே, இந்த பொண்ணுக்கு புத்திர பாக்கியத்தை வழிவகுத்து கொடுத்துட்றேன்.
நீ சொல்லு. என்ன பண்ணுவீங்க?
வழிவகுத்து கொடுத்துட்டா எனக்கு என்ன தாய் பண்ணுவீங்க?
காணிக்கை சாமி காணிக்கை என்ன பண்ணுவீங்க?
கெடா அறுத்து பொங்கல் வச்சாரு.
ஆ கெடா வெட்டி என்
கெடா அறுத்து பொங்கல் வச்சுட்டேன். பொங்கல்
அன்னதான் நீங்களே கொடுத்துடணும்.
மக்களுக்கு எல்லாத்துக்கும் அன்னதானம் கொடுத்துட்றியா?
ஆ
ஆ சத்தியம் பண்ண.
அன்னதானம் போட்டுருங்க. நீங்களும் அன்னதானம் பண்ணிடுங்க. வாங்க, ரெண்டு பேரும் பண்ணுங்க.
கொடுத்தரேன்.
வெளியே எடுக்காதீங்க.
அதே மாதிரி மாளிகைப்பாறை கருப்பசாமி உத்தரவிட்டு தித்துளை பண்ணி கொடுத்துறேன். இருந்தாலும் கருப்பசாமி உத்தரவாயத்தை வழிவகுத்து கொடுத்தேன் தாயே. இது சத்தியம். எத்தனை மாசம்னு கேட்கலையா?
எத்தனை மாதம்?
கேளுங்க, நீங்க தாம்மா கேட்கணும்.
ஆ கேளு.
கை வைங்க கண்ணிலன்னு இது சொல்லாரு, சாமி சொல்லாரு.
அதே மாதிரி கருப்பசாமி இருந்தாலும் கருப்பசாமி உத்தரவிட்டு துத்துளை பண்ணி கொடுத்துறேன். எந்த ஒரு பாதிப்பு இல்லாத வழிவகுத்து கொடுத்து நம்ம மாளிகைப்பாறை கருப்பசாமி காப்பாற்றி கொடுத்துறேன். வேப்பிலை எடுப்பா, மண்டி எடுதாயே.
அப்படியே உட்காருங்க. நீ உட்காருங்க.
பண்ணிடுமா?
நீ உட்காருங்க முன்னாடி.
ஆ, நீ ஆ கொடுக்கும்போது சிந்தா சாப்பிடுங்கம்மா.
அதே மாதிரி கருப்பசாமி உன்னோட தெய்வமும் கருப்பசாமி எல்லாம் இருக்கணும். யாரு
அக்னி.
வா, கொஞ்சம் நவுந்து உட்காரு.
வயது வந்து பேசுது? ஆ வீரக்காரன் கருப்பசாமி.
நவுந்து நவுந்து தட்டில் வைங்க.
ஆமாம்.
அதே மாதிரி கருப்பசாமி உத்தரவிட்டு இன்னைக்கு உன்னுடைய கட்டுமனையில் வேற ஒரு படம் வேற உடஞ்சிருக்குது. சாமி போட்டா
உடஞ்சிருக்காங்கண்ணா.
படம் உடஞ்சிருக்கா சாமி படம்?
கண்ணாடி வீல் விட்டு மாறிக்கணும்.
ஆ
இல்லை, எதுவும் இல்லை.
போய் பாருங்க.
சரி, போனால் பாருங்க. இன்னைக்கு போனால் பாருங்க.
போய் வீட்டுக்கு போனால் பாருங்க.
சாப்பிடு.
இருந்துச்சுன்னா எடுத்து கோயிலில் வச்சிருங்க.
ஆ கோயில் வச்சுருங்க. படம் வீடு விட்டுச்சுன்னா கோயில் எடுத்து வச்சுருங்க. ஆற்றுல வச்சு
உன்னுடைய குடும்பத்தை பார்த்தேன் தாயே, உன்னுடைய மக்களை பார்த்தேன், உன்னுடைய தொழில் ஆராய்ஞ்சேன்.
நாலு மாதம் ஆகும். எதுவும் சத்தம் போடாது, பயமே சொல்லாது.
இருந்தாலும் கருப்பசாமி சரியான தொழில் இல்லை.
இல்லைங்க,
அதே மாதிரி கருப்பசாமி இன்னைக்கு கடன் வாங்குற சூழ்நிலை இருக்குது. இருந்தாலும் கருப்பசாமி கொஞ்சம் உடல்நல பாதிப்பு.
வருதுங்க.
இன்னைக்கு கருப்பசாமி உத்தரவிட்டு இன்னைக்கு பார்த்தாலும் கட்டுமானம் ரெண்டு மாற்றிருக்கணுமே, வீடு ரெண்டு வீடு மாற்றிருக்கணும்.
மாற்றிக்கிறேன் மாற்றி.
இருந்தாலும் கருப்பசாமி உத்தரவிட்டு இன்னைக்கு மனைவியாருக்கு சரியான உடல்நல பாதிப்புகள் இருக்கணும்.
எனக்கு தான் சாமி மனைவி மைண்டில் இருக்கிறாங்க. எனக்கு தான் உடம்பு சரியில்லை. குழந்தைக்கு எனக்கும் ரெண்டு நாள்
மனைவிக்கும் தான்ப்பா நீ நினச்சிட்டு இருக்கிற, அவங்க நீ வெளியே சொல்கிற, அவங்க சொல்கிறதில்ல. மனசுக்குள்ளே அவங்க நினச்சிட்டு இது ஏன்டா அவங்களே பிரச்சனையில் இருக்கிறாங்க, நாம் ஏன்டா இன்னும் சொல்லி அவர் மனசை சங்கடம் பண்ணணும்னு சொல்லி அதை நினச்சிட்டு இருக்குது. அதனால் கருப்பசாமி உத்தரவிட்டு இன்னைக்கு உனக்கும் உன் பொண்ணுக்கும் சனி தசை நடக்குது.
ரெண்டு பேர்த்துக்குங்களா?
ஆமாம், அதனால் கருப்பசாமி தூங்கி எழுந்திரிச்சாவே சண்டை போட்டுக்கிட்டு தான் எழுந்திரிக்கணும். அந்த மாதிரி சூழ்நிலை இருக்குது.
உண்மைதான் இருக்குது.
அதே மாதிரி கருப்பசாமி உத்தரவிட்டு இன்னைக்கு நாக தேவதைக்கு புத்துக்கு கோழி அறுத்து பொங்க வரைக்குன்னு ஒரு வேண்டுதலை வச்சு நம்ம நாளாக நிற்கிதே.
புத்துக்கண்ணுங்களா
ஆமாம்,
ஆ வேண்டுதல் வச்சுருக்கிறீங்களா?
வச்சிருக்கிறேன். ஆனால் ஒரு ட்ரிப் செஞ்சுருக்கிறேன்.
செய்யலை.
ரெண்டு வருஷமாக செஞ்சுக்கிறேன். கோழி எடுத்துருக்கிறேன்.
இல்லையே. அதுக்கப்புறம் திருப்பி பாம்பு ஒன்று வந்திருக்கணுமா உன் கட்டுமனைக்கிட்ட?
அப்போ கும்பிட்டுருக்கணும்
வந்த வாட்டி கும்பிட்டுருக்குறீங்க, அதை செய்யாதனால இப்போ கொஞ்சம் அந்த பிரச்சனையும் இருக்குது. படுத்து ஏந்திரிச்சா கை காலெல்லாம் நடக்க முடியாது, அந்த மாதிரி இருக்குது.
இருக்குதுங்க.
அதே மாதிரி கருப்பசாமி இன்னைக்கு உன் கட்டுமனையிலையும் சரி, இன்னைக்கு பள்ளி இறந்து கிடக்கணும் வீட்டில்.
கட்டி பண்ணது
வீட்டில்.
சைனம் சொல்லுது இல்லை, சைனம் அது இறந்துருக்கணுமே தாயே.
குடிக்கிற வீட்டில். ஆமாம்,
ஆ நான்
அதை கவனிக்கல.
அதே மாதிரி கருப்பசாமி உத்தரவிட்டு இன்னைக்கு உன் கட்டுமனையிலையும் இன்னைக்கு ஒரு படம் ஒன்று உடஞ்சிருக்குதா, சாமி படம்.
சாமி உடஞ்சிருக்காங்க.
ஆமாம், தூக்கி போட்டியா?
அது தூக்கி போட்டேன் கோயில் பெஸ்ட்டு.
அதனால் கருப்பசாமி தொழில் கொஞ்சம் மந்தமாக இருக்குது.
ரொம்ப மந்தம், தொழிலே இல்லை. உடம்பு மாற்றி மாற்றி கேட்டுட்டே எனக்கும் பிள்ளையும் இப்போ பாஞ்சு நாள் பெட்டில் தோணுங்க பிள்ளை
அதை தான் சொல் அதை தான் நான் சொல்கிறேன். ரெண்டு பேர்த்துக்குமே சனி தசை நடக்கிறதுனால கொஞ்சம் விரைய செலவாகிட்டு இருக்கணும். அதே மாதிரி கருப்பசாமி உத்தரவிட்டு தொழில் கொஞ்சம் கிடையாது, கொஞ்சம் போக்குவரத்தில் பார்த்து போகணும்பா, கீழே விழுந்துருக்கணுமே,
இல்லை கீழே விழுந்த ஒரு டைம்
விழுந்துருக்கணும். அதே மாதிரி கருப்பசாமி இன்றைக்கி சொப்பனமும் சரியில்லை, கனவு சரியில்லாத வந்துட்டு இருக்குது.
கெட்ட கெட்ட கனவாக வருது.
அதை தான் சொல்கிறேன், இந்த மாதிரி வந்துட்டு இருக்குது. தித்தலை பண்ணி கொடுத்துட்றேன், நல்லபடியாக தொழில் அமைச்சு கொடுத்துட்றேன்.
சாமி இப்போ வீடு மாற்றிக்கலான்ட்டு இருக்கிறேன். அது வரல, மாற்றி வரலாமா? இருக்கிற வீட்டிலே இருக்கலாமா?
அதை தான் சொன்னேன், ரெண்டு மனம் மாற்றிருக்கணும்.
ஒவ்வொன்றா கேளுங்க, ஒவ்வொன்றா கேளுங்க. ஒரு சாமி சொல்ல பொறுமையாக கேளுங்க. ஒரு வார்த்தை முடிச்சுக்காட்டே வர்றது.
விளக்கத்தை சொல்லியா? சரி, இப்போ இருக்கிற வாசல் என்ன மேற்கு இருக்குதா?
மேற்கு இல்லை, இப்படி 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 பார்த்த மாதிரி இப்படி பார்த்த மாதிரி
தெற்க
மேற்கு ஒரு வாசல் இருக்குது, அடைச்சிருக்க மாட்டேங்குதே.
இல்லை, அப்படிலாம் இல்லை. பொண்ணு கொடுத்த வீட்லேயே
அதே மாதிரி கருப்பசாமி கிழக்கு இருக்கிற வாசலுக்கு போப்பா.
கிழக்கு பார்த்த மாதிரி
கிழக்கு பக்கம் இருக்கிற வாசலுக்கு போ, எந்த ஒரு பாதிப்பு இல்லை. தொழிலை வலுவத்து கொடுத்துறேன்.
வீடு மாற்றிக்கலாங்களா?
ஏ மாற்றிக்கலாம்பா, தை மாதத்துக்கு மேலே நீ மாற்றிக்கோ, எந்த ஒரு பாதிப்பு இல்லாத வலுவத்து கொடுத்துறேன்.
சரி சரி.
அதே மாதிரி இந்த குழந்தைக்கும் நீ சனி தசை நடக்கிறதுனால கொஞ்சம்லாம் விரைய செலவாகிட்டு இருக்குது.
ரொம்ப அதிகமாக சாமி.
அதே மாதிரி கல்வின்னு பார்த்தாலும் இன்னைக்கு கல்வியே கிடையாது. கல்வியில் உட்காந்துருக்கிறதோட உன் கட்டுமனையில் தான் நம்ம நாள் உட்காந்துருக்குது.
ஆமாம் சாமி.
இந்த மாதிரி இருக்குது. அதே மாதிரி கருப்பசாமி இதிலேருந்து உன்னோட நோயை சுத்தலி பண்ணி கொடுத்துறேன். எந்த ஒரு பாதிப்பு இல்லாத வலியுறுத்தி கொடுத்துரும்பா.
மனைவிக்கு என்ன சாமி ஆகுது? அவங்களுக்கு பெருசாக பாதிப்பு இருக்குதா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சின்ன சின்னதாக கொஞ்சம் உடல்நல பாதிப்பு, அதை நான் சரி பண்ணி கொடுத்துறேன்.
எனக்கு சாமி ஆபத்து இருக்குதுங்களா?
எந்த ஆபத்தும் இல்லைப்பா.
மாற்றி மாற்றி
நீ மனசுலேயே போட்டு நீ தான் புழங்கிட்டே கிடக்குறிய.
நீர் வச்சுங்க, வச்சு நீர் வச்சுங்க, பாப்பா வச்சுங்க, வச்சுங்க,
குழந்தைக்கு நீர் வச்சிங்க, தொட்டுறாதீங்க.
மாற்றி மாற்றி உடம்பு கிட்டனால உயிருக்கு ஆபத்து இருக்கும்,
நீர் வச்சுங்க, நீர் வச்சுங்க.
எந்த ஒரு உசுருக்கும் சேதம் இல்லை.
பயம் அதுக்கு.
நான் அந்த கருப்பசாமி உனக்கு உறுதுணையாக இருந்து நான் காப்பாற்றுறேன். தைரியமாக போயிட்டு வா.
அப்படியே அப்படியே வாங்க, அதை போட்டு
விலகத்தை சொல்லியா? சரி சரி. அதே மாதிரி கருப்பசாமி தொழில் ஆகலை, கொடுத்த பணம் வரல அப்படின்னு கேட்க வந்தீங்க நிற்கலாம்.
யாரும்மா நீங்கள் அப்படியே ஒதுங்கிக்கம்மா.
நில்லுப்பாங்க, முன்னால் நில்லுப்பா.
ம், முன்னாடி தள்ளி நில்லுங்க.
உன்னுடைய குடும்பத்தை பார்த்தேன்பா, உன்னுடைய மக்களை பார்த்தேன், உன்னுடைய கட்டுமனை ஆராய்ஞ்சேன். இருந்தாலும் கருப்பசாமி நீ எத்தனையோ தொழிலும் பண்ண, எத்தனையோ பேர்த்த கஷ்டத்தையும் தீர்த்த தித்துளி பண்ணி கொடுத்த. இருந்தாலும் கருப்பசாமி இன்னைக்கு உன்னை ஒரு எதிரியாக தான் நினைக்கிறான்.
ஆமாம் சார்.
பழனி யாருப்பா?
பழனி.
பழனின்னு யாரும் இல்லை சாமி, பக்கத்தில் தான் ஒரு ஆள் இருக்கிறாப்புல,
ஆ, அதான்
அவன் தான் சொன்னேன். யார் அவன்?
பக்கத்து வீட்டுக்காரன் தான்.
ஆ, என்ன ஆகுது உனக்கு?
என் பேர் வந்து பழனியப்பன். எங்கள் பக்கத்து வீட்டுக்காரன் சொன்னாங்க.
ம் இன்னைக்கு அவங்க அண்ணன் தான் ரொம்ப அவன் மேலே பட்டு இருக்குது.
ஆ
இன்னைக்கு இருக்க முடியல, கொஞ்சம் கடன் பிரச்சனையும் மாட்டிகிட்டு இருக்கணும். அதே மாதிரி கருப்பசாமி தொழிலும் கிடையாது, குடுக்கல் வாங்கலாம் அப்படி அப்படியே நிற்கும், கேட்டால் சண்டை சச்சரவு. அதே மாதிரி உன்னோட கட்டுமனையிலையும் வந்து இன்னைக்கு துர்மரணம் ஆனது யாருப்பா?
அந்த மாதிரி யாரும் இல்லை சாமி, அந்த மாதிரி யாரும் இல்லை.
ம்
சொந்த பந்தத்தில் யாராச்சும்.
சொந்த பந்தத்தில் ரெண்டு பேர் இருக்காங்க சாமி.
ஆ,
அதை தான் நான் கேட்குறேன்.
அது ரொம்ப நாள் ஆகுது.
அதை தான் அவர் கேட்குறாரு.
அவன் உன் குடும்பம்னா உன் அண்ணன் தம்பி
ஆ ஆ
ஆ
இருக்கிறாங்கல்ல, உன் சித்தம்மக்க பெரிய மக்கள் இருக்கிறாங்கள, இந்த மாதிரி கருப்பசாமி கொஞ்சம் அதே மாதிரி கருப்பசாமி கொஞ்சம் முன்னோர்கள் சாப்பத்திட்டும் உன் கட்டுமனையில் இருக்குதப்பா.
ஆ.
சரி சாமி.
இன்னைக்கு பொட்டை பிள்ளையை கட்டி கொடுத்தா கூட இன்னைக்கு வாழா வட்டியாக வந்து வீட்டில் இருக்குது யாரு?
குடும்பத்தில் தான் முடி பெருக்கி போனது மாதிரி.
இல்லை சாமி.
ம் இல்லையா? பார்வதிங்கிறது யாருப்பா?
யார் இதுன்னு யாரும் இல்லை.
ம் அதே மாதிரி கருப்பசாமி உத்தரவிட்டு இன்னைக்கு உன்னுடைய கட்டுமனையும் ஆராய்ஞ்சம்பா. இன்னைக்கு சுற்றி சுற்றி உனக்கு எதிர்ப்பு தான்.
ம்.
அதே மாதிரி கருப்பசாமி போக்குவரத்துல கொஞ்சம் பொறுத்து போகணும்பா, உளுந்துருக்கணுமே.
அது இப்போ ரொம்ப நாளாக ஆயிடுச்சு.
ம் உளுந்துருக்கணும்.
ம்.
அதே மாதிரி கருப்பசாமி இன்னைக்கு தொழில்னு பார்த்தாலும் கிடையாது, வருமானமும் இல்லை. இன்னைக்கு எல்லாம் சிரமப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிற.
ஆமாம்.
அதே மாதிரி இன்னைக்கு கட்டுமனையிலையும் இன்னைக்கு உன் உன்னுடைய கட்டுமனையிலையும் எல்லாம் கொஞ்சம் வாக்குவாதத்தில் தான் இருக்குது.
ம். ஆமாம்
உண்டுனா உண்டுன்னா, இல்லைன்னா சாமி நீ பொய் சொல்கிற அப்படின்னு சொல்லு.
சரி சாமி.
கட்டுமனையிலையும் இந்த மாதிரி இருக்குது. அதே மாதிரி கருப்பசாமி இன்னைக்கு இருந்தாலும் பார்த்தாலும் நீ யாரையும் சாய்த்து நம்ப மாட்டிய,
ஆமாம் சாமி.
யாரையுமே நம்ப மாட்டேன்.
ஆமாம்.
கோயில் குளத்துக்கே போனால் கூட நீ யாராச்சும் நம்ப முக்கியமானவங்க சொன்னாதான் நீ கேட்ப, இல்லைன்னா அது கூட நீ நம்ப மாட்ட.
ஆமாம்.
அப்படியாப்பட்டவர் இருந்தாலும் கருப்பசாமி உத்தரவிட்டு இன்னைக்கு ஆறு முகம் ஆறு படையப்பா இன்னைக்கு முருகனுடைய உனக்கு அனுகிரகம் இருக்குதப்பா.
ஆமாம் சாமி.
முனுகு முனுகு முருகனுடைய அனுகிரகம் உனக்கு இருக்குது. அதே மாதிரி கருப்பசாமி இன்னைக்கு இந்த நடப்பயணம் போகிறவங்களுக்கு ஒரு ஐம்பது பேர்த்துக்கு தானம் பண்ணி கொடுப்பா.
சரி சாமி.
பண்ணிடு, எந்த ஒரு பாதிப்பு இல்லாத தொழிலை வலுவத்து கொடுத்துறேன், நல்ல வருமானத்துக்கு வலுவத்து கொடுத்துறேன். இருந்தாலும் கருப்பசாமி இன்னைக்கு மனைவியாருன்னு பார்த்தா கொஞ்சம் உடல் நல்லா பாதிப்பு
ஆமாம், கொஞ்சம் அப்பப்போ பாதிப்பு தான்.
பாதிப்பாயிட்டு இருக்குது. அதை நினச்சி உனக்கு நம்ம மனம் உடைச்சல்ல நீ இருக்கிற.
ஆமாம்.
அதனால் கருப்பசாமி உத்தரவிட்டு துத்தலி பண்ணி கொடுத்துறேன், நல்ல வருமானத்துக்கு வலியுறுத்தி கொடுத்துறேன். அதே மாதிரி கருப்பசாமி இன்னைக்கு பாலகன்னு பார்த்தாலும் கொஞ்சம் வாக்குவாதத்தில் இருக்கணுமே, உன் பிள்ளைங்க உன் பேச்சு கேட்காத,
அது படிச்சுக்கிட்டு தான் வரான். அது அப்பப்போ ஏதோ ஒன்று இது பண்ணிட்டாப்புல.
சொன்ன பேச்சு கேட்காது. அதனால் கரு கருப்பசாமி உத்தரவிட்டு துத்தலி பண்ணி கொடுத்துறேன், எந்த ஒரு பாதிப்பு இல்லாத ஒன்றுபடுத்தி வச்சுறேன். நல்ல தொழிலை கொடுத்து எந்த ஒரு நோய் நொடி இல்லாத சீரும் சிறப்பாக அந்த கருப்பசாமி காப்பாற்றுறம்பா,
சரி சாமி, நான் கொடுத்த பணம் ஏதோ வாங்கி கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல.
நான் வாங்கி தரேன். அதே மாதிரி கருப்பசாமி வாங்கி கொடுத்தா என்ன பண்ணுவேன்?
வாங்கி கொடுத்து ஒரு அன்னதானத்துக்கு தான் வேணும் சாமி.
என்ன அன்னதானம்னு சொல்லு.
என்னன்னு சொல்லுங்க.
என்ன அன்னதானம்னு சொல்லுங்க.
சைவம் பண்ணுறீங்களா கடா வெட்டுறீங்களா?
ஒரு கெடா வெட்டுறேன் சாமி.
எத்தனை கடா வெட்டுவா?
ஒரு கெடா.
சத்தியம் பண்ணு.
சத்தியம்.
வெட்டி நீங்களே பண்ணிட்டு போயிடணும்.
அதே மாதிரி கருப்பசாமி உத்தரவிட்டு பங்குனி மாதத்துக்குள்ளே நான் வாங்கி கொடுத்துறேன்பா,
கை
சரி சாமி.
இது சத்தியம். கெடா வெட்டி எல்லாத்துக்கும் நீ ஏன் அன்னதானம் பண்ணணும், அரிசி பருப்பு எல்லாம் வாங்கி போட்டு நீ தான் பண்ணணும்.
சரி சாமி.
வெட்டி எடுத்துட்டு போயிடக்கூடாது.
வர மக்களுங்களுக்கு எல்லாத்துக்கும் அன்னதானம் போட்டுருணும்.
உன்னுடைய குடும்பத்தை பார்த்தேன் தாயே, உன்னுடைய மக்களை பார்த்தேன், உன்னுடைய தொழில் ஆராய்ஞ்சேன். இருந்தாலும் கருப்பசாமி இன்னைக்கு வந்து மங்களியம் நடக்கலை, கல்யாணம் நடக்கலை. அதனால் கருப்பசாமி உத்தரவிட்டு இந்த பாலகனுக்கும் நல்லபடியாக மங்களத்தை அமைச்சு வைக்கணும். இருந்தாலும் கருப்பசாமி தொழிலும் இல்லை, இன்றைக்கி ஏதோ நம்ம வயசான சூழ்நிலையில் இருக்கிறோம், நல்லபடியாக அந்த குடும்பத்தை ஒன்றுபடுத்தி வைக்கணும். யாரும் நம்ம பெத்த பிள்ளைங்க கூட நம்ம பேச்சைக்கு கேட்கல, நாம் தான் இன்றைக்கி தாய்க்கு தாயா தகப்பனுக்கு தகப்பமா இருக்கிறோம் அப்படின்னு நினச்சி இருக்கிற. அதே மாதிரி கருப்பசாமி உத்தரவிட்டு கொஞ்சம் உடல்நல பாதிப்பும் உனக்கு வந்துட்டு இருக்குதா, அதனால் கருப்ப ஆ அதே மாதிரி கருப்பசாமி உத்தரவிட்டு தித்தல் பண்ணி கொடுத்துட்றேன், நல்லபடியாக வருமானத்துக்கு வழிவகுத்து கொடுத்துறேன்.
ஆமாம் சாமி. தூக்கமும் இல்லை, தூக்கமும் இல்லை.
எந்த ஒரு பாதிப்பு இல்லாத இந்த மாளிகைப்பாறை கருப்பசாமி உன்னை காப்பாற்றுறேன்.
பொருள் வரணும்ல சாமி.
ஆ
பொருள் ரெண்டு பொருள் இல்லாத போச்சுங்க. அது நீங்கள் தான் வாங்கி கொடுக்கணும்.
அதெல்லாம் போயிடுச்சு, அவ்வளோதான் வராது. கொஞ்சம் பொறுத்துரு, எல்லாம் உன் உன் குடும்பத்திலேயே தான் எடுத்துட்டாங்க.
அது வருமா வராதா சாமி?
கொஞ்சம் பொறுத்துரு, கொஞ்சம் பொறுத்துரு, எந்த ஒரு பாதிப்பு இல்லாத வழிவகுத்து கொடுத்துறேன். எந்த நோய் நொடி இல்லாத கருப்பசாமி காப்பாற்றுறேன்.
எனக்கு நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா நான் செய்கிறேன் சாமி.
நான் நீ எனக்கு சும்மா செய்யாத, உனக்கு வாங்கி கொடுத்த வழி கொஞ்சம் பொறுமையா இரு. இந்த கருப்பசாமி உத்தரவிட்டு தித்தலை பண்ணி கொடுத்துறேன். அதே மாதிரி இந்த பாலகனுக்கு ஒரு மங்களத்தை அமைச்சு வச்சிடறேன்.
அந்த பையன் வேலைக்கே போகாத பாரு, வீட்லேயே படுத்தே கிடக்குது சாமி. ஒம்பது மாதத்து குழந்தையிலேருந்து வளர்த்தேன்.
அதைத்தான் நான் சொல்கிறேன், கொஞ்சம் பொறுமையா இரு.
அது
நான் உனக்கு ஃபஸ்ட்டு தொழில் அமைச்சு கொடுத்து ஒரு மங்களியத்தை அமைச்சு கொடுத்துறேன். எந்த ஒரு பாதிப்பு இல்லாத வழிவகுத்து கொடுத்து காப்பாற்றுறேன்.
எனக்கு யாரும் இல்லை சாமி. எனக்கு அந்த பொருள் வந்துச்சுன்னா பரவாயில்ல.
சாமி.
உன்னுடைய குடும்பத்தை பார்த்தேன் தாயே, உன்னுடைய மக்களை பார்த்தேன், உன்னோட தொழிலை ஆராய்ஞ்சேன். இருந்தாலும் கருப்பசாமி இன்னைக்கு ஏற்கனவே உன்னை மங்களையும் கட்டி இருக்கணும். கட்டி இன்னைக்கு உன்னை விட்டு நடுத்தருவில் விட்டாங்க. எப்படி உண்டுன்னா உண்டுன்னு இல்லைன்னா பொய்ன்னு சொல்லு.
ஆமா சாமி, ஆமா சாமி, நான் தான்.
அதே மாதிரி கருப்பசாமி இன்னைக்கு ஏமாற்றி இன்னைக்கு நாலு பேர்த்துட்டு கையை நீட்டி வாங்கி பத்து ரூபா சேர்த்தி வச்சுருந்தோம், அதையும் தூக்கிட்டு விட்டாங்க. இருந்தாலும் கருப்பசாமி ஏதோ உன்னை நம்பி வந்து முறையிடுறேன்.
எனக்கு நிறைவேறுது சாமி. என்ன உனக்கு தேவை?
இருமா சொல்லுவார் அவரே சொல்லட்டும்.
பாஸ்கர் யாரு?
பாஸ்கர் யாரு?
பாஸ்கர் ஆ மச்சாண்டாரா?
மச்சாண்டாரு, மச்சாண்டார் சாமி. ஆ, எனக்கு காசு பணம் தான் அழுதுட்டு சாமி. உன்னை நினைச்சு தான் வந்து சாமி.
அப்போ நீ கம்முன்னு இருக்கணுமே, காசு கேட்கக்கூடாது.
விடு, அவரே சொல்லுவார் விடு.
என்னை நம்பி தானே வந்தால் காசு கேட்கக்கூடாது. அதே மாதிரி கருப்பசாமி உத்தரவிட்டு பாஸ்கர் யாரு?
எங்க மச்சாண்டார் சாமி.
மச்சாண்டார். நீ அவங்ககிட்ட எதுக்கு சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிற?
சண்டெல்லாம் போடல சாமி, சண்டெல்லாம் போடல சாமி, சண்டெல்லாம் போடல சாமி.
ஆ என்ன பண்ணுற நீ? ஆ ஆ
என்னை அடிச்சு விட்டாங்க. எங்க தங்கச்சி போய் இடத்துக்கு என் தங்கச்சி என் தங்கச்சி அடிச்சு விட்டாங்க.
அடிச்சு விட்டாங்க. நீ எதுக்கு மண்ணை வாரி தூக்கிட்ட?
அவங்க ரெண்டு பேர்த்தையும். இல்லை சாமி, நான் மண்ணு வாரி விடல சாமி.
ம் ம் ம்
நான் மண்ணே வாரி விடல சாமி. நான் அந்த பழக்கமும் நம்மளுக்கு இல்லை சாமி. நான் மண்ணே வாரி விடல. என் காசு மட்டும் தான் கேட்டேன். என்ன எல்லாம் என் தங்கச்சி எங்கள் அம்மாலையும் அடிச்சு விட்டாங்க.
அதனால் கருப்பசாமி இந்த பணம் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு நினைக்கிறேன்.
அதான் சாமி. ஆ, எனக்கு பணம் வந்தாலும் சாமி நான் வந்துடுறேன் சாமி. நான் உன்னை நினச்சி தான் சாமி இருக்கிறேன். எனக்கு அவ்வளோ பணம்.
விளக்கத்தை சொல்லியா?
சரி, அதே மாதிரி கருப்பசாமி இன்னொரு நாலு மாதம் ஆகும்.
ஆ
நாலு மாதத்தில் அவன் கொஞ்சம் கொஞ்சமாக தான் தருவான், வாங்கிக்கோ.
ஆ
எந்த ஒரு பாதிப்புலாம் வலியுறுத்தி கொடுத்துறேன்.
ஆ
கொஞ்சம் நாவல சனி உக்காந்துருக்குது, தேவையில்லாத சாப்பம் விடக்கூடாது, இனிமேட்டு சாப்பம் விடக்கூடாது.
சரி சாமி. ஆ
அதே மாதிரி கருப்பசாமி உத்தரவிட்டு துத்தளி பண்ணி கொடுத்துட்றேன், அந்த பணத்தையும் வாங்கி கொடுத்துட்றேன்.
ஆ ஆ ஆ
கொஞ்சம் எங்கேயும் போய் யார் வீட்டு வாசல்லையும் போய் உக்காரக்கூடாது, நீ போய் உக்காரக்கூடாது.
யார் வீட்லையும் இல்லை சாமி. ம்
உக்காந்தா தேவையில்லாத ஒன்றால சண்டை சச்சரவும் வந்துட்டு இருக்குது. அதனால் கருப்பசாமி உத்தரவிட்டு துத்தளி பண்ணி கொடுத்துறேன்.
ஆமாம் சாமி. ஆ
எந்த ஒரு பாதிப்புலாம் வலியுறுத்தி கொடுத்த கருப்பசாமி காப்பாற்றுறேன்.
ஆ சரி சாமி. சாமியா, என் காசு வந்தா வரும் சாமி.